நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, காலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா my V three ads app வந்து கொஞ்சம் ஒர்க் ஆகலை, சரிங்களா? ஏன் இது வந்து ஒர்க் ஆகலைன்னா அப்டேட்டு போயிட்டுருக்கிறதுனால ஒர்க் ஆகாமல் இருக்குது. எனவே தயவுசெய்து கொஞ்சம் அமைதி காக்கவும். உடனே வந்து நீங்கள் ஆப்பு வந்து ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு இமேஜினேஷன் வந்து பண்ணிடாதீங்க, சரியா? ஏன்னா அது மாதிரி இமேஜினேஷன் பண்ணி மக்களை திசை திருப்ப நிறைய முயற்சிகள் நடந்து வரும். எனவே அதற்கு இடம் கொடுக்காமல் நீங்கள் என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் தயவுசெய்து அமைதி காக்கவும். சப்போஸ் வந்து ஆப் வந்து சரியாச்சுன்னா நமது சேனலில் நான் வீடியோ வந்து போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஸோ சரியாகி மீண்டும் அதே மாதிரி பிரச்சனை வருதுன்னா நீங்கள் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணி மீண்டும் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணி புதுசாக வந்து லாகின் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். எனவே தயவுசெய்து ஆப் ஒர்க் ஆகணும்னா வேறு வேறு மாதிரி நினச்சிக்காதீங்க நண்பர்களே, கண்டிப்பாக ஒர்க் ஆகும். முடிஞ்ச அளவு வந்து நம்ம ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், சரிங்களா? கண்டிப்பாக ஈவினிங்குள்ளே ஆப் வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம். நன்றி, வணக்கம்.